சூரத்துல் மாஊன் மலிவானது, அத்தியாயம் நூற்றி ஏழு, மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் ஏழு. திருக்குர்ஆனின் நூற்றி ஏழாவது அத்தியாயம் அல் மாஊன் மலிவானது ஆகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம் பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும். இதில் ஏழு திருவசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, பிரதிபலன் அளிக்கப்படும் என்பதை நம்ப மறுப்பவனை நீர் கண்டீரா? அவன்தான் அனாதையை விரட்டுகிறான். ஏழைக்கு உணவளிக்குமாறு யாரையும் தூண்டவும் மாட்டான். அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் தமது தொழுகை விஷயத்தில் பாராமுகமாக இருப்பவர்கள். அவர்கள் பிறருக்கு காட்டவே தொழுவார்கள். மலிவானதை கூட பிறருக்கு கொடுக்க மறுப்பார்கள். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில், நபியே, பிரதிபலன் அளிக்கப்படும் என்பதை நம்ப மறுப்பவனை நீர் கண்டீரா என வினவுகின்றான். அதாவது முஹம்மதே, மறுமையையும் அங்கு கூலி வெகுமதி ஆகியவை வழங்கப்படும் என்பதையும் நம்ப மறுப்பவனை நீர் கண்டீரா? அனாதையை விரட்டுபவன். அடுத்த வசனத்தில் அவன்தான் அனாதையை விரட்டுகிறான் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவன்தான் அனாதையை அடக்குவான், அவனுக்கு உணவளிக்கவோ நன்மை செய்யவோ மாட்டான். அடுத்த வசனத்தில் ஏழைக்கு உணவளிக்குமாறு யாரையும் தூண்டவும் மாட்டான் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதையே மற்றொரு வசனத்தில் ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு யாரையும் நீங்கள் தூண்டுவதும் இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். தொழுகை விஷயத்தில் பாராமுகம். அடுத்த வசனத்தில் அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் கூறிவிட்டு அவர்கள் யார் என்பதை அதற்கு அடுத்த வசனத்தில் விவரிக்கின்றான். அவர்கள் தமது தொழுகை விஷயத்தில் பாராமுகமாக இருப்பவர்கள் என அந்த வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு உள்ளிட்டோர் கூறியதாவது, இவ்வசனம் நய வஞ்சகர்களை குறிக்கிறது. அவர்கள் வெளிப்படையில்தான் தொழுவார்கள், தனிமையில் தொழமாட்டார்கள். இதனாலேயே அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என அல்லாஹ் குறிப்பிட்டான். அதாவது அவர்கள் தொழுகை கடமையான தொழுகையாளிகள்தான், ஆனால் தொழுகை விஷயத்தில் பாராமுகமாக நடந்து கொள்வார்கள். ஒன்று, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது போல் அடியோடு தொழுகையை கைவிட்டு பாராமுகம் காட்டுவார்கள். அல்லது மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவது போல் நேரம் தாழ்த்தி தொழுவார்கள். தொழுகைக்கு உள்ளே என்றுரைக்கவில்லை.
அதாவு பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், தொழுகை விஷயத்தில் பாராமுகமாக நடந்து கொள்வார்கள் என்று உரைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். நல்ல வேளையாக தொழுகைக்கு உள்ளே பாராமுகமாக இருப்பார்கள் என்று அவன் குறிப்பிடவில்லை. நேரம் தாழ்த்துவது என்றால் தொழுகைக்கு உரிய நேரத்தில் கடைசியாகவே எப்பொழுதும் அல்லது பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் தொழுவார்கள். அல்லது கட்டளையிடப்பட்ட முறைப்படி தொழுகையின் விதிமுறைகள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பேணி தொழமாட்டார்கள். அல்லது பயபக்தியோடும் பொருள் அறிந்தும் தொழமாட்டார்கள் என்று பொருள். இவை எல்லாமே பாராமுகம் என்ற சொல்லுக்குள் அடங்கும். இருப்பினும் இவற்றில் சில குறைகள் மட்டும் ஒருவரிடம் இருந்தால் அவர் இவ்வசனத்தின் வரையறையில் ஒரு பகுதிக்கு உரியவராக நேரும். சொன்ன குறைகள் அனைத்துமே ஒருவரிடம் காணப்பட்டால் இவ்வசனத்தின் முழு வரையறைக்கும் அவர் வந்துவிடுவார். செயல்பூர்வமான நயவஞ்சகம் அவரிடம் முழுமையாக வந்துவிட்டதாகும். இதுதான் நயவஞ்சகன் தொழுகை. அலாவு பின் அப்திர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை நாங்கள் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க அவர்கள் இல்லம் சென்றிருந்தோம். அப்பொழுது நாங்கள் அஸ்ர் தொழுதோம். நாங்கள் தொழுது முடித்ததும் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதுதான் நயவஞ்சகனின் தொழுகையாகும், இதுதான் நயவஞ்சகனின் தொழுகையாகும், இதுதான் நயவஞ்சகனின் தொழுகையாகும். அவன் சூரியனை எதிர்பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பான். சூரியன் சரியாக ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கு இடையே உதயமாகி அல்லது மறைந்து வரும்போது அவன் அவசர அவசரமாக கோழி கொத்துவதைப் போன்று நான்கு கொத்து கொத்துவான். அவன் அதில் மிக குறைவாகவே இறைவனை நினைவு கூர்வான் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றார்கள். இதுதான் ஆதாரப்படி நடுத்தொழுகையான அஸ்ர் தொழுகையின் இறுதி நேரமாகும். இது தொழுவது வெறுக்கப்பட்ட நேரமாகும். காக்கை கொத்துவது போன்று. நயவஞ்சகன் இந்நேரம் வரை தாமதித்து பின்னர் தொழுவதற்காக எழுந்து அவசர அவசரமாக காக்கை கொத்துவதைப் போன்று அதை கொத்துவான். அமைதியோடும் உள்ளச்சத்தோடும் அதை நிறைவேற்ற மாட்டான். இதனாலேயே அவன் அதில் மிக குறைவாகவே அல்லாஹ்வை நினைவு கூர்வான் என இந்த ஹதீஸில் நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒருவேளை இவ்வாறு அவன் கடைசி நேரத்தில் எழுந்து தொழுவது அல்லாஹ்வின் அன்பை பெற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மக்களுக்கு காட்டுவதற்காகவே இருக்கலாம். இத்தகையவன் அறவே தொழாதவனைப் போன்றவன்தான். இதையே ஒரு வசனத்தில் உயர்ந்தோன் அல்லாஹ் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுவதாக எண்ணுகின்றனர். உண்மையில் அவனே அவர்களை ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றான். அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் சோம்பல் பட்டு கொண்டே நிற்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு காட்டுவதற்காகவே தொழுகிறார்கள். அவர்கள் குறைவாகவே தவிர அல்லாஹ்வை நினைவு கூர்வதில்லை.
பிறருக்கு காட்டத் தொழுவோர். இங்கு அவர்கள் பிறருக்கு காட்டவே தொழுவார்கள் என அடுத்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நரகத்தில் ஓர் ஓடை உண்டு. அந்த ஓடையை விட்டு காக்குமாறு நரகமே ஒவ்வொரு தினமும் நானூறு முறை பாதுகாப்பு கோருகிறது. அந்த ஓடை முஹம்மதின் சமுதாயத்தில் நற்செயல்களை பிறருக்கு காட்டுவதற்காக செய்வோருக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பெயருக்காகவும் புகழுக்காகவும் இறை வேதத்தை சுமந்திருப்பவர், அல்லாஹ்வின் திருப்தி அல்லாதவற்றில் தர்மம் செய்பவர், இறை இல்லத்தை ஹஜ்ஜு செய்பவர், இறை வழியில் புறப்பட்டுச் செல்பவர் ஆகியோருக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது. இழிவை தரும் முகஸ்துதி. அம்ர் பின் முர்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நாங்கள் அபு உபைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் அமர்ந்திருந்தோம். மக்கள் முகஸ்துதி குறித்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது அபு யசீத் என்னும் புனைப்பெயர் கொண்ட ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறியதை நான் செவியுற்றுள்ளேன் என்றார். யார் விளம்பரத்திற்காக நற்செயல் புரிகிறாரோ அவருடைய நோக்கம் பற்றி அல்லாஹ் மறுமை நாளில் தன் படைப்புகள் அனைவரும் கேட்கும் வகையில் அம்பலப்படுத்துவான். மேலும் அவருக்கு இழிவையும் கேவலத்தையுமே ஏற்படுத்துவான். இது முகஸ்துதி ஆகுமா? இந்த வசனம் தொடர்பான ஒரு கருத்து. ஒருவர் ஒரு நற்செயலை அல்லாஹுக்காக செய்கிறார். ஆனால் அது மக்களுக்கு தெரிந்த போது அது அவருக்கு பெருமிதத்தை தருகிறது. இது முகஸ்துதியில் சேருமா என்றால் நிச்சயமாக இது முகஸ்துதியில் கருதப்பட மாட்டாது. அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை நான் தனியாக தொழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னிடம் ஒருவர் வந்தார். இது எனக்கு பெருமிதத்தை தந்தது. உடனே இதை நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்துரைத்தேன். இது முகஸ்துதியில் சேருமா என கேட்டேன். அப்பொழுது நபி அவர்கள், சேராது. ரகசியமாக செய்ததற்குரிய நன்மை பிறருக்கு முன் மாதிரியாக வெளிப்பட்டு விட்டதற்கான நன்மை என இரு நன்மைகள் உமக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டன என்று கூறினார்கள். இரட்டை நன்மை. மற்றொரு அறிவிப்பில் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் ஒரு நற்செயலை ரகசியமாகவே செய்கிறார். ஆனால் அது வெளியே தெரிந்துவிடும் போது அது அவருக்கு பெருமிதத்தை தந்துவிடுகிறதே, அவர் செய்த செயல் முகஸ்துதியில் சேருமா என்று வினவினார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருக்கு ரகசியமாக செய்ததற்குரிய நன்மை பிறருக்கு முன்மாதிரியாக வெளிப்பட்டு விட்டதற்கான நன்மை என இரு நன்மைகள் உண்டு என விடையளித்தார்கள்.
பாராமுகம் என்றால் என்ன? சஅத் பின் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் தொழுகை விஷயத்தில் பாராமுகமாக இருப்பவர்கள் எனும் வசனம் குறித்து விளக்கம் கேட்டேன். அப்பொழுது அவர்கள், இது தொழுகையை அதற்குரிய நேரத்தை விட்டு தாமதப்படுத்துவதையே குறிக்கிறது என்று கூறினார்கள். தொழுகையை அதற்குரிய நேரத்தை விட்டு தாமதப்படுத்துவது என்றால் அறவே தொழாமல் விட்டுவிடுவது என்றும் பொருள் கொள்ளலாம். அல்லது தொழுகையை மார்க்கம் வகுத்த நேரம் முடிந்த பின்னர் நிறைவேற்றுவது, அல்லது தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்திலிருந்து தாமதப்படுத்துவது என்றும் பொருள் கொள்ளலாம். மஊன் மலிவானது. அடுத்த வசனத்தில் மலிவானதை கூட பிறருக்கு கொடுக்க மறுப்பார்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது இறை வழிபாட்டை சீராக செய்ய மாட்டார்கள், இறைவனின் படைப்புகளுக்கு நன்மையும் செய்ய மாட்டார்கள், ஒரு பொருளை இரவலாக கூட தரமாட்டார்கள். அதாவது பொருள் அப்படியே இருக்கும், திரும்பவும் கிடைத்துவிடும், அதன் பலனை மட்டும் கூட இரவலாக கொடுக்க மாட்டார்கள். இந்நிலையில் இவர்கள் ஜகாத் என்னும் கட்டாய தர்மத்தையோ இதர வழிபாடுகளையோ செய்ய மாட்டார்கள் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இங்கு மலிவானது என்பதை குறிக்க அல் மாஊன் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது ஜகாத்தை குறிக்கிறது என முஜாஹித் அவர்கள் கூறினார்கள். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவன் தொழுதால் விளம்பரத்திற்காகவே தொழுவான், தொழுகை தவறிவிட்டால் அதை பொருட்படுத்த மாட்டான், மேலும் தமது செல்வத்திற்கான ஜகாத்தை தர்மத்தை வழங்க மறுப்பான் என்று கூறினார்கள். சயீத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இந்த வசனம் நய வஞ்சகர்களையே குறிக்கிறது. தொழுகை வெளிப்படையானது, எனவே அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். ஜகாத் அந்தரங்கமானது, எனவே அதை அவர்கள் வழங்க மறுப்பார்கள் என்றார்கள். மஊன் இரவல் பொருள். மஊன் என்பதன் பொருள் குறித்து இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவப்பட்டது. அப்பொழுது அவர்கள், இது மக்கள் தமக்கிடையே இரவலாக கொடுத்து கொள்ளும் கோடாலி, பாத்திரம், வாளி போன்றவற்றை குறிக்கிறது என்றார்கள். மற்றொரு அறிவிப்பில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது: முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களான நாங்கள் மஊன் என்றால் வாளி, கோடாலி, பாத்திரம் ஆகிய பொருட்களாகும். இவை இல்லாமல் யாரும் இருக்க முடியாது என எங்களுக்குள் பேசிக்கொள்வோம். பிரிதோர் அறிவிப்பில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நன்மையும் தர்மமாகும் என்று சொல்லிவிட்டு, மஊன் என்றால் வாளி, பாத்திரம் ஆகியவற்றை இரவலாக கொடுப்பது என்றே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் நாங்கள் கருதி வந்தோம் என்று கூறினார்கள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் மஊன் என்பது வீட்டு உபயோகப் பொருட்களை குறிக்கிறது என்றார்கள். இவ்வாறே முஜாஹித், நகயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் இது வீட்டுப் பொருட்களை இரவலாக கொடுப்பதை குறிக்கிறது என்று கூறியுள்ளனர்.
இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் தகவல். ஓர் அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறியிருப்பதாவது, மாஊன் என்பதன் பொருள் குறித்து மக்களிடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. சிலர் ஜக்காத்தை குறிக்கிறது என்றும், வேறு சிலர் கீழ்ப்படிவதை குறிக்கிறது என்றும், இன்னும் சிலர் ஒரு பொருளை இரவலாக கொடுப்பதை குறிக்கிறது என்றும் கூறுகின்றனர். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாஊன் என்றால் கோடாலி, பாத்திரம், வாளி ஆகியவற்றை குறிக்கும். அவற்றை கூட மக்களுக்கு இரவலாக கொடுக்க மறுப்பார்கள் என கூறினார்கள். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாஊன் என்பதன் உச்சநிலை செல்வத்திற்கான ஜக்காத் ஆகும். அதில் ஆக கீழுள்ள நிலை ஜல்லடை, வாளி, ஊசி ஆகிய பொருட்களாகும் என கூறினார்கள். இக்ரிமா அவர்கள் கூறிய இக்கருத்தே அழகானதாகும். ஏனென்றால் இது எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிக் கொள்கிறது. உதவி செய்ய மறுப்பது இவை எல்லாமே செல்வத்தாலோ பயனாலோ பிறருக்கு உதவி செய்வதை கைவிடுவது என்னும் ஒரே பொருளை குறிக்கிறது. முஹம்மத் பின் காப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாஊன் என்பது பொதுவான நன்மையை குறிக்கிறது என்றார்கள். இதனாலேயே ஒவ்வொரு நன்மையும் தர்மமாகும் என நபிமொழியில் வந்துள்ளது. அல்மாஊன் அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவு பெற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.